Welcome to VN'S ultimate kondattam. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, திருக்காரணி அருள்மிகு சொர்ணாம்பிகை உடனுறை காரணீஸ்வரர் திருக்கோயிலில் பார்த்தீங்கன்னா சித்திரை பெருவிழா வந்து வெகு சிறப்பாக கொண்டாட இருக்காங்க. இந்த சித்திரை பெருவிழா வந்து என்றைக்கு ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா முப்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பன்னிரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் ஆரம்பிக்குது. ஸோ முப்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா விநாயகர் உற்சவத்தோடு வந்து இந்த திருவிழா வந்து துவங்க இருக்குது. ஒன்றாம் தேதி பார்த்திங்கன்னா காலையில் வந்து அஞ்சுலேருந்து ஆறு மணிக்குள்ளாக கொடியேற்றமும், காலை பத்து மணிக்கு அஸ்தனகிரியும், இரவு ஏழு மணிக்கு பார்த்திங்கன்னா நூதன புஷ்ப மாவடி சேவை நடக்க இருக்குது. ஸோ இரண்டாம் தேதி பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை. ஸோ இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை சூரிய விருத்தமும், இரவு பார்த்திங்கன்னா சந்திரபிரபை. மூணாம் தேதி பார்த்திங்கன்னா காலை ஆறு முப்பதுக்கு அதிகார நந்தி சேவை, காமதேனு வாகனம், மயில் வாகனம். இரவு பார்த்திங்கன்னா பூத வாகனம், காமதேனு வாகனம், மயில் வாகனம். நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பார்த்திங்கன்னா புருஷ மிருக வாகனம், இரவு பார்த்திங்கன்னா நாக வாகனம். ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை காலை சிவிகைகள், பகல் ஒரு மணிக்கு மகா அபிஷேகமும், பன்னிரெண்டு மணிக்கு வெள்ளி ரிஷப வாகனம். அதாவது இரவு வந்து ஐந்தாம் நாள் திருவிழா வந்து வெகு சிறப்பாக வந்து கொண்டாடுவாங்க. ஸோ வெள்ளி ரிஷப வாகனத்தில் வந்து சிவபெருமான் மற்றும் பார்வதி வந்து எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தருவார். ஆறாம் தே இரவு பார்த்தீங்க ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை காலை எட்டு நாற்பத்தைந்து மணிக்கு மங்களகிரி வாகனமும், இரவு பார்த்தீங்கன்னா யானை வாகனம். ஏழாம் தேதி புதன்கிழமை திருத்தேர் வீதி உலா ஆறுலேருந்து ஏழு முப்பது மணிக்குள்ளாக திருத்தேருக்கு வந்து எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தருவார். இரவு பார்த்தீங்கன்னா புஷ் சிறப்பு புஷ்ப அலங்காரத்துலேருந்து வருவாங்க. நிலையிலிருந்து கோவிலுக்கு வருவாங்க. மே மற்றும் ஒரு முக்கிய நிகழ்வாக பார்த்தீங்கன்னா எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை காலை வந்து திருஞான சம்பந்தர் வந்து பால் ஊட்டும் நிகழ்வு வந்து இங்கே நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் மாலை ஆறு மணிக்கு வந்து புஷ்ப விமானத்தில் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தர்றாரு. ஸோ இங்கே வந்து இது ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுறாங்க. ஸோ ஒன்பதாம் தேதி காலை வந்து அஸ்தமனகிரி வீதி உலாவும், மாலை ஏழு மணிக்கு பிச்சாடனர் கோலத்தில் வந்து திருவீதி உலா நடைபெறும். பத்தாம் தேதி பாலை பார்த்திங்கன்னா காலையில் ஆறு மணிக்கு நடராஜர் தரிசனமும் பஞ்சமூர்த்தி வீதி உலா. அது மட்டும் இல்லாமல் இரவு எட்டு மணிக்கு பார்த்திங்கன்னா திருக்கல்யாண வைபவமும் கல்யா கைலாய வாகனத்தில் வந்து காட்சி தருவாங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை காலை வந்து சிவஸ்வரூப காட்சி, இரவு ஏழு மணிக்கு பார்த்தீங்கன்னா புஷ்ப பல்லாக்கு சேவை. அது மட்டும் இல்லாமல் பன்னிரெண்டு திங்கட்கிழமை வந்து பார்த்திங்கன்னா உற்சவ சாந்தி, நவகலச அபிஷேகம், வெள்ளி யானை மேல் திருமுறை வீதி உலா, இரவு ஏழு மணிக்கு தேவார இசையோடு இது முடியும். ஸோ இப்போ பார்த்தி இந்த திருவிழாவில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம சிறப்பு அலங்காரத்தோடு வந்து சிவபெருமானும் மற்றும் தாயாரும் நம்மளுக்கு காட்சி தராரு. ஸோ உங்களுக்கு நேரம் கிடச்சிதுன்னா இந்த சித்திரை திருவிழாவில் கலந்துக்கிட்டு இந்த இறைவனோட அருள் பெறுங்க. Thank you for வாட்சிங்.